எனக்கு மெஜாரிட்டி வரமான்னு சொன்னால் எல்லாரையும் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்யறாங்கண்ணா.
ஓகே
ஆனா அதுல நொந்தது நாங்கண்ணா, அதுல கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. எங்க வீட்டுல மூன்று உயிரை கொடுத்துனாங்கண்ணா, மூன்று உயிரை கொடுத்துட்டு இருக்கிறோம். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி செய்தான். அங்கே பாருங்க, கையில விரல் இல்ல, துறையில நாற்பத்தாறு தையல் ரெண்டு காய், இந்த காலம் உணர்ச்சி இல்லைண்ணா.
உண்மையாகவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் என் சொந்த தம்பி மாதிரி.
சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். எங்க இருந்து வந்தேண்ணா என்னன்னு சொன்னா, நான் ஒரு எனக்கு என்ன இந்த தண்ணி பிரச்சனை இல்லை, அந்த கை அம்மா அப்பா எல்லாம் இழந்து அக்கா எல்லாம் இழந்துட்டோம்.
ஓகே.
தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் எங்களுக்கு. அதுல கதையே இல்லை.
இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளோ பற்று வச்சுக்கிறீங்க.
நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். இப்படி ஆறு மணில இருந்து நிக்கிறேன்.
என்ன சொல்லுது?
சரியான சந்தோஷமா இருக்குடாப்பா. சனத்தினுடைய ஆக்கள் வச்சிருக்க அன்பு சரியான சந்தோஷமா இருக்கு.
ஓகே
கொஞ்சம் டிலேயா போயிட்டு வரைக்குள்ள அங்கிருந்து வெளியே வலிக்கு நான் ரெண்டு மணிக்கு வலிக்கு இடையில வந்து நிற்கிறா போயிட்டேன்.
ஓகே.
மகனையும் போய் பா பார்த்துட்டு வந்தேன் நான். நாலு மணிக்கு ஒருக்கா எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறேன் சென்டர் காலேஜுக்கு.
இந்த பின்னருமா?
ஓ பின்னர் நாலு மணிக்கு ஏனென்றால் அது எந்த வெற்றி இல்லை, அது மக்கள்கிட்ட வெற்றி.
ஓகே.
ஸோ ஓட் போட்ட எல்லாரும் நாலு மணிக்கு சென்டர் காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்.
அதுக்கு
எல்லாரும் வரலாமா சென்ட்ரல் காலேஜுக்குள்ள?
ஓ வரலாம், ரெண்டு பேர் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே போகலாம்.
ஆஹா. நீங்க கட்சி சார்ந்தாக்கெல்லாம் நூலு போகலாம்.
உள்ளுக்குள்ள அந்த இல்லை யாராவது ரெண்டு பேர் நீங்கள் அந்த வாக்கு என்ற இடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள ரெண்டு பேர் போகலாம்.
ஆ
யார் ரெண்டு பேர் ரெண்டு கேட்கல,
அரே பிரகாசனே, ஆ சொன்னீங்க, நீ பிரகாசனே அப்படின்னு சொன்னீங்க.
யாரை விட ஒன்று நினைக்கிறது இல்லை, நான் போவேன் கட்டாயம்.
ஓகே, அடுத்து
ரெண்டாவதால் கௌசல்யா போவோம்.
ஆ
டாக்டர், எத்தனை சீட் கிடைக்கும் உங்களுக்கு?
பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் ஒரு நாலு சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன்.
சரி.
நாலு சீட்டாவது வருமான்னு நினைக்கிறேன்.
ஆறு சீட்டில் நீங்கள் நாளை கொண்டு போனால் மிச்சம் ரெண்டு மிச்சாக்கள் எடுத்து என்ன நடக்க போகுது தெரியல.
இல்லை அவையும் சேர்த்து நாங்கள் ஏதாவது செய்வோம். இப்போ நெடுக இப்படி பிரிஞ்சு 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 எங்களுக்கு பத்தாயிரம் கட்சியை பிரித்து எல்லாம் செய்கிறத விட அவையும் சேர்த்து ஏதாவது ஓட்டு நல்லா செய்வோம். அவை அவை பிரிஞ்சு போய் நடிச்சுனோம்னா சனத்துக்கே விளங்கும், வேற பிளான்லாம் நிற்கணுமெண்டு நான் ஆசைப்படுறேன். அப்படி எனக்கு மெஜாரிட்டி வரமான்னு சொன்னால் எல்லாரையும் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஈவன் மைனாரிட்டி வந்தாலும் எனக்கு சும்மா ஒரு பேச்சு சொல்றேன், எனக்கு சீட் ரெண்டோ மூண்டோ வந்தா கூட வேறு யாருக்காவது கூட இது வருமெண்டா அவையோட சேர்ந்து நிற்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். மக்களுக்காண்டி ஒற்றுமையா நிற்கணும்னு ஆசைப்படுறேன்.
கருத்து கணக்கெடுப்புல உங்கள்கிட்ட பேரு தான் எடுபடுது.
ஓ எனக்கு சந்தோஷமா போய் ஏனென்றால் இப்போ எங்கள்கிட்ட சனம் ஏதோ ஒன்று ஆசைப்படுது, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது, இல்லாம சனம் இப்படி செய்யாதப்போ நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன். நான் பார்ப்போம். பெரும்பாலும் இப்படி நாலெல்லாம் அஞ்சு சீட்டு போகலாம்னு நினைக்கிறேன் நான்.
இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டம் இருக்க போற
நான் இல்லையா இப்போ சனம் தானே கொண்டாட போகுது.
கொண்டாட்டம் தானே, ரிங்கோலேருந்து வந்திருக்கேன்.
நீங்க ஓட்டு ஓட்டு போட்டாக்கள் தானே இப்போ அந்த அவன் சிங்க ட்ரிங்கோலேருந்து வந்திருக்கான்.
வெளி- வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்தீங்க, சக்சஸ் மீட்டை கொண்டாடுறதுக்கான நிறைய பேர் வந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதால நிறைய பேர் நிற்கிறாங்க. கொண்டாட்டம் தான் வந்திருக்கேன்.
வேற என்ன சொல்றது?
தம்பிங்க வாரா சார்.
அவன் எனக்கு உண்மையாவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் என்ன சொந்த தம்பி மாதிரி. இவ்வளவு நாளும் என்னோட கயக்கல, கௌசல்யாவோட கயச்சினான். கௌசல்யாவோட மிச்சத்தை கேளுங்க, அவன் என்னன்னு அவன் வடிவா சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்.
நான் ரிங்கோலேருந்து வந்தேன் அண்ணா, ரிங்கோலேருந்து வந்தேண்ணா.
ஆ ஓகே.
என்னன்னு சொன்னா நான் ஒரு எனக்கு என்ன இந்த தண்ணி பிரச்சனை இல்லை, அந்த கை அம்மா அப்பா எல்லாம் இழந்து அக்கா எல்லாம் இழந்துட்டோம், சரியான காயம் இருக்கு. எனக்கு ஒரு என்ன கவலைன்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஒரு தலைவன் இல்லைண்ணா. அது நீண்ட நாளா சரியான கவலையா இருந்தது. ஆனா எப்ப இந்த சாவச்சேரி பிரச்சனையில அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்ப நினைச்சு நான் எங்களை கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால வர முடியாம போயிட்டு நினைச்சுன்னா எங்கட பிரச்சனையே இல்லை அண்ணா நிறைய. அதை விட அண்ணா வன்னி தேர்தல் தொகுதி அங்கால கிழக்கு மாகாணம் எல்லாம் கேட்க இல்லை. அப்ப எங்களுக்கு அதால ஆதரவு கொடுக்கிறான் போயிட்டு. ஆனா கட்டாயம் அண்ணா சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். மூன்று சீட் சுவர் வேணுமெண்டா நான் சலஞ்சா சொல்றேன், மூன்று சீட் சுவர் கட்டாயம் அண்ணா.
கண்டிப்பா
எங்கட தமிழ் தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் எங்களுக்கு. அதுல கதையே இல்லை.
இவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளவு பற்று வச்சுக்கிறீங்க,
நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். இப்படி ஆறு மணில இருந்து நிக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணா கட்டாயம் வெல் வெற்றியோட தான் போயிட்ட போவேண்ணா.
அவனுக்குள்ள கணக்கு வெளி இருக்கு, அதில் சொல்ல இல்லை, அது எல்லாம் தனிப்பட.
முடியாது, நானா சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
எனக்கு வந்து இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதோட இந்த இவர் வந்து எனக்கு நிறைய நாளாக டச்சில் இருக்கிறார்.
ஓகே
ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னுக்கும் என்ன பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்தவர். நாங்கள் கிளிநொச்சி போனதால மீட் பண்ணிடலாம் போயிட்டு நேற்று இரவு முந்தின நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், அக்கா நாங்கள் ஃபேமிலியாக வர போகிறோம் உங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை இல்லை நான் இல்லை, டாக்டரும் கொழும்பு போயிட்டேன், நானும் இங்கே இல்லை, ஸோ வராதீங்க, நாங்கள் வந்தால் ஓட் போடுறோண்டு வாங்கன்னு சொல்ல அவர் சொன்ன விடயம், இல்லை நீங்கள் ஓட் போடலையா எனக்கு இங்கே யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்கே போடுறதும் ஒன்று தான், போடாமல் இருக்கிறதும் ஒன்று தான், நீங்கள் ஒருத்தரையுமே இங்கே இறக்கி இல்லை, நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காக தான் வாரோம்னு சொல்லி சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய விமர்சனங்களால விளைவிக்க எனக்கு வார முதலாவது கோல் இவரையா தான் இருக்கும். அக்கா பின்வாங்கிடாதீங்க, உங்களை நாங்கள் நம்பிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு இந்த ஃபோன்ல அடிக்கடி வார கோலும் இவர் இவன் இவர கோலா தான் இருக்கும். இவர் நிறைய ஹிஸ்டரி இருக்குது, நான் எல்லாமே இவர் மூலமா கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் பழைய வரலாறுகள் என்ன, எனக்கு வயசளவுல அண்ணாவா இருந்தாலும் என் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவர். நிறைய விஷயங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். நான் இன்னும் நான் கேட்டு அறிவேன். இனி மக்கள கையிலான் இருக்குது.
என்ன சொல்லுங்கண்ணா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப அரசியல் இப்ப எங்கட போராட்டத்தை வச்சு வன்னியில நடந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்யறாங்கண்ணா.
ஓகே
ஆனா அதுல நொந்தது நாங்கண்ணா, அதுல கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. எங்க வீட்டுல மூன்று உயிரை கொடுத்துனாங்கண்ணா, மூன்று உயிரை கொடுத்துருக்குறோம். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி செய்தாங்க. அங்கே பாருங்க, கையில விரல் இல்ல, துறையில நாற்பத்தாறு தையல் ரெண்டு காய், இந்த காலம் உணர்ச்சி இல்லைண்ணா. சரியா? அப்படி நாங்க வலி சுமந்துருக்கிறோம். எங்களால ஏறான இழந்து இழந்து பார்த்தவே இல்லை. எங்களை வச்சு என்ன சம்பாதிக்கிறீங்க? உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சதுன்னு சொன்னா அந்த எங்களோட ஸ்ரீதரன் ஐயா இருக்கிறீங்க, சுமந்திரன் ஐயா இருக்கிறீங்க. வன்னி மாவட்டத்துல என்ன சொல்லுங்க, எங்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அதை பாதிக்கப்பட்ட போராளிகள், அதை பாதிக்கப்பட்ட காயப்பட்ட ஊனமுட்டாக்களை என்ன சந்திச்ச நீங்க, என்ன செஞ்ச நீங்களே, என்ன இல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க. இது வரைக்கும் நான் எத்தனை வருஷம், எனக்கு முப்பத்தி ஏழு வயசு, இது வரைக்கும் வன்னி மண் ரெட்பானா வள்ளுவரம் விசவம் தான் இருக்கிறான்னா இது வரைக்கும் எங்களை தேடி ஒருத்தன் கூட வந்தது இல்லை. தயவு செய்து சொல்றேன், ஒருத்தன் கூட வந்ததில்லை. அப்படி இரு அப்படி நொந்து போயிரு கேட்கல. அதான் என்னன்னா இந்த அர்ச்சனா டாக்டர்கிட்ட பேச்சு நான் பார்த்துனாங்க. பார்த்தோன்னே ஜோசிச்சோம், நாங்கள் படியெல்லாம் யோசிச்சோம், என்னடா இப்படி ஒரு அண்ணாவா இருக்காரு, சரி தந்த சுயநலத்தையும் விட்டு, எல்லாருமே சுயநலம் இருக்கணும் இல்லைன்னு சொல்லுங்க, மாருக்கா சுயநலம் இல்லையா இருக்கு.
ம்
அந்த அந்த சுயநலத்தையும் விட்டு தன் பதவியை விட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாமா அதெல்லாம் விட்டு இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னு சொன்னான்னா அவனுக்கு நாங்கள் உண்மையை என்ன வச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் வன்னியில இருக்கிற இளைஞர்கள் ஜோதியை உயிரே கொடுப்போம். சத்தியம் அந்த அளவு நாங்கள் ஏற்கனவே கொடுத்தோம். நாங்கள் முன்னுக்கு இருந்தாங்க, சண்டை போட்டுச்சுனாங்க, எங்களை எங்களுக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஆனால் விசுவாசம்ன்றதை ஒன்றா காட்டவும் காட்டு காட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவன் இல்லாமல் இருந்தாங்க. சரி ஓகே, இப்போ ஓரளவு கிடைச்சிருக்குன்னா கட்டாயம் நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் அவர் உருவாக்கி ஆகும். எங்களுக்கு அதுக்கு மேலே காய்ச்சி இருந்துச்சுன்னா நான் அழுவேன்.
ஓகே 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 இவ்வளோ தூரம் காய்ச்சே பெரிய விஷயம்.
ஓகே.
மற்றது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு. இன்றைக்கு காலமே ஏழு மணிலேருந்து நாலு மணி மட்டும் வாக்களிப்பதற்கான டைம் தானே. இந்த டைமில் வந்து மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு தீர்மானிச்சிருப்பாங்க, யாருக்கு போடுறேன்னு சொல்லி தீர்மானிச்சிருப்பாங்க. அப்பயோ நான் சொல்ல வாரது வந்து செல்லுபடியான வாக்கா இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், அது கன்வென்சிங்கா போயிருமென்று சொல்லி தேர்தல் சட்டத்தை மீறதாகவும் அமையலாம் சம்டைம்.
அதை நீங்கள் சொல்ல.
செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும். நூறு வீத வாக்குகள் விழணும். என்ன போன முறை ஜனாதிபதி தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், எங்களோட மக்கள் வந்து போய் போடுற வீதம் குறைவா இருக்குது. போய் போடுற வீதம் இருந்தாலும் ஆஹ் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் போன முறை ஜனாதிபதி தேர்தலையும் எண்பத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்தது. ஆகவே செல்லுபடியான வாக்குகள் அமைய வேண்டும் என்றுதான் இந்த மக்களுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை.
ஓகே.